ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் இருக்கக்கூடிய பொருள் கூறுக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் நம்ம எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழில் பொருள் கூறுக பார்த்துட்டோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ரைட், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயல் ஒன்றுலேருந்து இயல் ஒம்பது வரைக்குங்க. குரம் பள்ளு சிற்றிலக்கிய வகைகள் மூன்றினம் துறை, தாளிசை, விருத்தம். ஓகேங்களா? திறமெல்லாம் சிறப்பெல்லாம், சிந்தாமணி சிந்தாத மணி, இன்னொன்று சீவக சிந்தாமணி. சிந்து ஒரு வகை இசைப்பாடல். ஊனரசம் குறைவுடைய சுவை. சத்துவம், ராசசம், தாமசம் மூணுமே பாருங்கள் முக்குணங்களில் வரும். சத்துவம்னா என்ன சொல்லுவோம்? மேன்மை, அமைதி. ராசசம்னா போர், தீவிர செயல்கள். தாமசம்னா சோம்பல் மற்றும் தாழ்மை. நெக்ஸ்ட் ஃபைவ் பார்க்கலாம். குந்த உட்கார, கந்தம் மனம் ஸ்மெல், மிசை மேலே, விசனம் கவலை, வாவி பொய்கை, மது தேன். இப்போ மிசை பார்த்துக்கணுங்க. மிசைனா மேடு, மேலேன்னு சொல்லலாம். விசனம்னா என்னென்னா கவலை, கந்தம்னா ஸ்மெல், மூணு சொல்லின மனம். ஓகேங்களா? மூணு நல்லா பார்த்துக்கோங்க. ஊனரசம் ரொம்ப முக்கியம், குறைவுடைய சுவை. அடுத்து வளர் முதல் நெற்பயிர், தரளம் முத்து, பணிலம் சங்கு, வரம்பு வரப்பு, களை கரும்பு. பணிலம்னா சங்கு, சரிங்களா? தரளம்னா முத்து, களைனா கரும்பு. கா சோலை, குளை சிறுகிளை, அரும்பு மலர், மாடு பக்கம், நெருங்குவளை நெருங்குகின்ற சங்குகள். மாடு என்பதற்கு இன்னொரு பொருள் என்ன? பக்கம். குளைனா என்ன? சிறுகிளை. களைனா என்ன? கரும்பு. கோடு குளக்கரை, ஆடும் நீராடும், மேதி எருமை. மேதினா என்ன? எருமை. அதே மேதினி அப்படின்னா உலகம், சரிங்களா? கன்னி வாழை இளமையான வாழை மீன்கள். துதைந்து எழும் கலக்கி எழும், சூடு நெல் அரிக்கட்டு, சுரிவலை சங்கு, வேரி தேன், பகடு எருமை கெடா. மேதினா எருமை, பகடுனா எருமை கெடா. பாண்டில்னா வட்டம், சிமயம்னா உச்சி. அடுத்ததெல்லாம் பாருங்களேன், தேர்ட்டி செவன்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரையும் மரங்கள், மரங்களுக்கான ஒரு முக்கியமான பொறுத்துக்க மாதிரி கேட்பாங்க. நாளிகேரம்னா தென்னை மரம், கோழினா அரச மரம், சாலம்னா ஆச்சா மரம், தமாலம்னா பச்சிலை மரம், இரும்போந்து பருத்த பனை மரம், சந்து சந்தன மரம், நாகம் நாகமரம், காஞ்சி ஆற்றுப்பூவரசு, நரந்தம் நாரத்தாய் மரம். ஓகேங்களா?
நரத்தாய் மரம். நெக்ஸ்ட்டு யாக்கைன்னா என்னென்னா உடம்பு. தாட்கு ஆளுமை அல்லது முயற்சி. புணரியோர் தந்தவர். புன்புள்ளம்னா புள்ளிய. தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் கூறுக. அதாவது குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள், குறைவில்லாத புகழுடையவர்களாக வாழ்பவர்கள். சரிங்களா? குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள், குறைவில்லாத புகழுடையவராக வாழ்பவர்கள். அதான் தள்ளாதோர் இவன் தள்ளாதாரே, தள்ளாதாரே. சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள். பாடை மாக்கள் பழமொழி பேசும் மக்கள். குளியி ஒன்று கூடி. தோம் குற்றம். பொலம் பொன். பொலம்க்கு ரெண்டு பொருள் இருக்குது, பொன் ஒன்று, இன்னொன்று அழகு ஒன்று. சரிங்களா? பியூட்டி. கோட்டி மன்றம். தூணம் தூண். தாமம் மாலை. நெக்ஸ்ட் இந்த மூணு கொடி பாருங்களேன். கதலிகை கொடி, சிறு சிறு கொடிகளால் பல கொடிகள் அமைந்தது கதலிகை கொடி. கொம்பினால் கட்டப்படுவது காலூன்று கொடி. விலோதம் என்பது துணியாலான கொடி. இந்த காலூன்று சிறப்புலா வரணும், மாற்றிக்கோங்க. காலூன்று கொடி, கொம்பினால் கட்டப்படும் கொடி. விலோதம் துணியால் கட்டப்பட்ட கொடி. வசி மழை ரெயின். ஓகேவா? செற்றம் சினம். கலாம் போர். துருத்தி ஆற்றிடையே இருக்கக்கூடிய மணல் குறி. வையம் உலகம். மாக்கடல் பெருங்கடல். இயற்றுக செய்க. மின்னால் ஒளிர மாட்டாள். மின்னாலை மின்னலை போன்றவளை. நவிலல் சொல்லல். கலர் நிலம் பண்படாத நிலம். தணல் நெருப்பு. தாளி சமைக்கும் கலன். அனித்து அருகில். தவிர்க்க ஒணா தவிர்க்க இயலாத. யாண்டும் எப்பொழுதும். நாறுவ முளைப்ப. மூவாது முதுமையடையாது. தாவா கெடாது இருத்தல். மைவனம் மலைநெல். முருகியம் குறிஞ்சிப்பறை. பூஞ்சினை பூக்களை உடைய கிளை. சிறை ரக்கை. சாந்தம் அழகு. ஓகேங்களா? சாரி, சாந்தம் சந்தனம். எல்லாமே பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. பாருங்கள், முருகியம்னு என்ன சொன்னேன்? குறிஞ்சிப்பறை. மூவாதனா முதுமை அடையாது. நாறுவன என்ன? முளைப்ப. சரிங்களா? சிறைனா ரக்கை. மருண்டு மிரட்சி. பூவை நாகனவாய் பறவை. பொலம் தானிய குவியல். கடறு காடு. கொன்றை ஆம்பல் மூங்கில் முக்குழல்னா. சரிங்களா? ஸோ பொலம்னு என்ன சொன்னேன்? ரெண்டு பொருள் பார்த்தோம். சாரி, பொலம்னா பொன் ஒன்று, அழகு ஒன்று. பொலின்னு என்ன சொன்னேன்? தானிய குவியல். பொலின்னு என்னப்பா? தானிய குவியல். உழை ஒரு வகை மான். வாய் வெறியி சோர்வால் வந்து வாய் குளறுதல். குருளை குட்டி. குருளை என்னங்க? குட்டி.
இணைந்து பாருங்கள், எத்தனை சொல்லினா பாருங்கள், ரெண்டு சொல்லினா. சரியா? இணைந்து அப்படின்னு என்னென்னா துன்புறுதல், உயங்குதல்னா வருந்துதல், படிக்கு உர நிலத்தில் விழ, கோடு. ஓகேங்களா? கோடுன்னா என்ன சொன்னோம்? ஒன்று குளக்கரை ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கொம்பு ஒன்று. சரிங்களா? ஸோ மீனிங்லாம் நல்லா பார்த்துக்கணும். கல் மலை, மள்ளல் வளம், முருகு. முருகுனா மூணு பொருள் இருக்குது. தேன் ஒன்று, ஸ்மெல் மனம் ஒன்று, பியூட்டி அழகு ஒன்று. செரு வயல், கரிக்குருத்து யானை தந்தம், போர் வைக்கோற் போர், புரைதப குற்றமின்றி, தும்பி வண்டு, துவரை பவளம், மறை தாமரை, விசும்பு வானம், மதியம் நிலவு, தீபம் விளக்கு, சதிர் நடனம், நெற்றி உச்சி, தெங்கு தென்னை, வறுக்கை பலாப்பழம், இசை புகழ், மால்வரை பெரிய மலை, மடுத்து பாய்ந்து, மடுத்துன்னு என்னப்பா பாய்ந்து, கொழுநிதி திரண்ட நிதி, மறுப்பு கொம்பு, வெறி மனம். இதுவும் ஸ்மெல் தான். சரிங்களா? வெறின்னு மனம். செறி, செறின்னு என்னப்பா? வெறி மனம், செறி சிறந்த, கழனி வயல், இரிய ஓட, சூழ் கரு, அடிசில் சோறு. அடிசில்னாலும் பொம்மல்னாலும் என்னதான் சோறு. ஓகே. மடிவு சோம்பல், கொடியனார் மகளிர், வட்டம் எல்லை, வெற்றம் வெற்றி, நற்றவம் பெருந்தவம், அல்லல் இரவு, அள்ளல். ஓகேங்களா? சேறு பாருங்களேன், இது வந்து இரவு அல். மதுரையில் நாலங்காடி அல்லங்காடி இருந்ததுன்னு சொல்லுவாங்க. நாலங்காடி பகலங்காடி, அல்லங்காடி இரவு நேரங்காடி. இந்த அல் வந்து பார்த்திங்கன்னா சேறு. பழனம் நீர்மிக்க வயல், பார்ப்பு குஞ்சு, வெறி அஞ்சி, இசைத்தால். ஓகேங்களா? இசைத்தால்னா நம்ம என்ன சொல்கிறது? கூப்பிடுறது, அழைத்தல். ஓகேங்களா? நாவலோ நாள் வாழ்க என வாழ்த்துதல், நாள் வாழ்க என வாழ்த்துதல். நந்து சங்கு, கமுகு பாக்கு, முத்தம் முத்து. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் முடிக்க போகிறோம். ஸோ இதில் நாவலோன்னு என்ன சொன்னோம்? நாள் வாழ்க என அழை வாழ்த்துதல். இசைத்தால்னா ஆரவாரத்தோடு கூவுதல். சரிங்களா? ரைட். புரிசை அப்படின்னா மதில், அணங்கு தெய்வம், சில்காற்று தென்றலுடன் கூடிய காற்று, புலை சாளரம், மாக்கால். ஓகேங்களா? மாக்கால்னா என்னங்க? பெருங்கடல், முன்னீர் கடல்.
பனை முரசு, கயம் நீர்நிலை, ஓவு ஓவியம், நியமம் அங்காடி, விண் வானம், ரவி கதிரவன், அறம் அறம்னு என்னங்க நற்செயல், வெகுளி சினம், ஞானம் அறிவு, விரதம் மேற்கொண்ட நன்னெறி, நன்னெறி தான் விரதம் சொல்கிறது. நசை விருப்பம், நல்கல் வழங்குதல், பிடி பெண் யானை, வேழம் ஆண் யானை, யா ஒரு வகை மரம், பொழிக்கும் உரிக்கும், ஆறு வழி. ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஒன் சிக்ஸ்டி ஃபோர் பொருள் கூறுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீடியோவில் கவர் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ டெஸ்ட்டு த்ரீ வெற்றிக்கணிக்கான போர்ஷன் தான் இந்த நைன்த்து தமிழ். ஸோ கொஞ்சம் நல்லா படிங்க. Thank you.